என்ன அவையில் ஆப்ரேட் பண்ணினும் பிள்ளை செத்தா நாங்களா பொறுப்பு வந்து அவர் கேட்டவர் எங்களோட ஹஸ்பண்ட்.
நவீன மருத்துவத்துக்கு ஆணிவேறு அறிகிற தகுதி இல்லை. அதால அவைக்கு ஒரு கத்தி ஒன்று தேவைப்படுது.
இப்போதான் அவருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்கு. பெரிய தலையா வந்தது தம்பிக்கு.
கத்தி இல்லாமல் சத்திர சிகிச்சை இல்லாமல் அந்த தலைவீக்கத்தை குறைக்கிற அறிவு அவைக்கு இல்லை.
இதுதான் வருத்தம், தலையில இருக்கிற தண்ணி கீழே இறங்குற இடம் பிளாக் ஆயிட்டு.
தலைவீக்கம் எல்லாம் பத்தி இன்றைக்கு நல்ல முன்னேற்றம். தாய் அழுதுண்டு வந்தவ தாய் தகப்பனும்.
இப்ப ஆஸ்பத்திரியில தண்ணி நீர் குத்தி இழுக்கிறேன்னு சொன்னவங்க, அப்படி இழுத்தா இப்படிதான் அந்த பள்ளம் வேற.
இப்ப எங்கட வைத்தியத்துக்கு இந்த பிள்ளை வாருதுன்னு சொல்லி மோப்பம் பிடிச்சி அறிஞ்சோ என்னவோ தடுப்பூசி போடணும் பிள்ளைக்கு வாங்குவோன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்தோன்னு இருக்கணும்.
அப்ப நாங்க இழுக்காமலே இவர் எங்களுக்கு இதை செஞ்சிருக்கிறார்.
என்னென்ன டாக்டரோ இந்த டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கணும். இதுல அவன் இதுகள் எல்லாம் இருக்கு, ஆதாரம் இருக்கு. இதுல சாதாரணமான விஷயம் இல்லை. 2.5 வயசுல போடுற தடுப்பூசியும் 5.5 வயசுல போடுற தடுப்பூசியும் போட்டாச்சு. அப்ப போட்டால் அந்த பிள்ளைக்கு 6 மாசம் முடிவுல பிளட் கேன்சர் கொண்டு வந்தால் அந்த பிள்ளை செத்தா பிறகு ரகுராம் அவர்களின் தவறான சிகிச்சையால் அடுத்த சிறுவனும் பலி என்று எல்லா மீடியாவிலும் இவங்க கொடுக்குறாங்க. தலையை வெட்டி பைப்பு வச்சு சாகடிக்கிறத சிறுவனை பாதுகாக்கிறதா, தலையை வெட்டாமல் கத்தி இல்லாமல் நோயை குணமாக்குறது சிறுவருக்கு ஆபத்தாம். அப்ப பாருங்க எப்படி
ஆரம்பத்துல வந்து நான் இன்சுலின் பாவிச்சேன். நான் 4 நேரம் இன்சுலின் பாவிக்க சொல்லி சொன்னேன். பாவிச்சேன். நான் பாவிச்சு 4 நேரம் போட்டுட்டு வந்தேன். நான் பிறகு காலையில அந்த தோல் வருத்தம் கொண்டு வந்துட்டு அப்போ அதுக்கு 14 நாள் ஆன்டிபயோட்டிக் அதுக்குன்னு தந்துச்சுன்னு அதையும் பாவிச்சுட்டு பிறகு சொல்லிச்சுன்னு சீசர் பண்ணி பிள்ளைய எடுப்போம் உண்டு. அப்போ சீசர் பண்ணி பிள்ளைய எடுத்த பிறகு அதில் தடுப்பூசி வந்து பிள்ளைக்கு போட்டேன். பிறகு 11 நாளால் இவருக்கு திரும்ப ஒரு மூளைக்காய்ச்சல் ஒன்று வந்தது. அதில் போய் 21 நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இருந்த அந்த 21 நாளைக்குள்ள ரெண்டாவது ஸ்கேனில் இவருக்கு தலை ஸ்கேன் பண்ணினேன், மூளைக்காய்ச்சல் என்றபடியும். அதில் தலை ஸ்கேன் பண்ணிக்கல அதில் சொல்லிச்சினும் தலையில் அவருக்கு கொஞ்சம் சளி தன்மை ஒன்று இருக்கண்டு. பிறகு சொல்லிச்சினும் செத்த கசி ஒன்று சொல்லிச்சினும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிச்சினும். பிறகு சொல்லிச்சினும் பிறகு இப்படி இவர்கிட்ட தலையை மட்டும் சென்டிமீட்டர் ஒவ்வொரு நாளும் எப்படி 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 வளருது வளருதுன்னு செக் பண்ணி கொண்டு வந்தேன். வந்து கிளினிக் போட்டுட்டு வந்தேன். அப்போ ஒரு கிளினிக் நான் போய்க்கல டாக்டர் சொன்னவர் இவருக்கு தலை பெருக்கிற வருத்தம், இவர் வந்து தண்ணி கோர்வை ரெண்டா நீர்க்கோர்வை ஜால்போதர வைத்தியசாலை நீர்க்கோர்வை வருத்தம் இவருக்கு. அப்போ இவருக்கு வந்து மூளையில இருந்து வார நீர் வந்து கீழே இறங்குற இடத்துல நரம்புல ஒரு பிளாக் கொண்டு வந்துட்டு அப்போ அந்த தண்ணி கீழே இறங்காது, மூளையில இருக்கிற தண்ணி வளர்ந்து கொண்டே இருக்கும், தண்ணி கீழே இறங்காதுன்னு சொல்லிச்சிடும். அப்போ அதுக்கு ஆப்ரேட் பண்ண கேட்ட வேணும். அப்போ ஆப்ரேட் பண்ண கேட்டு அந்த சண்டை எடுக்கிறதுக்கு 1,35,000 ரூபா காசு எங்களை கேட்ட வேணும். அப்போ எங்களுக்கு அதில் அப்பயும் சொன்ன வேணும், பிள்ளைக்கு சண்ட் வச்சா பிள்ளை உயிரோட இருக்குதோ இல்லையோ அது உங்களோட பொறுப்பு அண்டு எங்களை சொல்லிச்சினோம். அப்போ எங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்ன அவையில் ஆப்ரேட் பண்ணினும் பிள்ளை செத்தா நாங்களா பொறுப்பு வந்து அவர் கேட்டவர் எங்களோட ஹஸ்பண்ட். அதுக்கு பிறகு நாங்கள் சரி என்று சொல்லி இங்கே வந்தேன். நாங்கள் 2.5 மாசத்துல வந்தேன் நான் இவர்கிட்ட, எங்கள் டாக்டர்கிட்ட வந்தேன் நான் 2.5 மாசத்துல. இப்போ இவர் 6 மாதம். இப்போதான் அவருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்கு. பெரிய தலையாக வந்தது தம்பிக்கு. இப்போ வந்து அவர் நார்மலாக இதாக வாரு, சென்டிமீட்டர் குறையுது. மற்றது விளையாடுறார், எல்லாம் செய்கிறார். இப்போ முதல்ல ஒன்றும் செய்ய மாட்டேன், கை காலெல்லாம் அப்படியே படுத்த படுக்கையாக தானே இருக்கும். ஒரு தலையில தண்ணி இருந்ததால ஒன்றும் தெரியாது இவருக்கு. இதுதான் வருத்தம். தலையில இருக்கிற தண்ணி கீழே இறங்குற இடம் பிளாக் ஆயிட்டு, அதால டியூப் வச்சு அந்த தண்ணியை யூரினா வெளியேற்றுறதான் இவற்ற பிரச்சனை. இப்போ இவருக்கு அந்த இதுல எல்லாம் இந்த பள்ளம் வந்திருக்கு. அப்ப இதுலதான் அந்த தண்ணி பிரிச்சு வச்சது இவற்ற தலையை. அப்ப இது வத்தினபடியா இது அந்த பிரிஞ்சது இருக்கும். அப்ப டாக்டர் சொன்னவர் இனி இந்த இடம் சேருமாமண்டு, இப்ப சென்டிமீட்டரும் இனி குறையும் என்று சொல்லி இருக்கிறார். இப்ப ஆஸ்பத்திரியில தண்ணி நீர் குத்தி இழுக்கிறேன்னு சொன்னவங்க, அப்படி இழுத்தா இப்படிதான் அந்த பள்ளம் வரும். அப்ப நாங்க இழுக்காமலே இவர் எங்களுக்கு இதை செஞ்சிருக்கிறார்.
இவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தலைவீக்கம் என்று சொல்லி இந்த சிறுவனை கொண்டு வந்துச்சுனம். அவருடைய பேர் வந்து யாத்ரா. 4 மாத சிறுவன், 4 மாத குழந்தையாக கொண்டு வந்தவே. இப்போ 4 மாதத்துக்கு முதல் தான் வந்தேன் நீங்கள். அப்போ 4 மாதத்துக்கு முதல் அளவில் வந்து அப்போ வரைக சொல்லிச்சுன்னா அழுதா தாய் தகப்பனும் சரியான கண்ணீர் அழுதவே. அதாவது இப்படி தலைவீக்கம், இந்த தலையில் ஆப்ரேட் பண்ணி அதில் டியூப் வச்சு குழாய் வச்சு அந்த குழாயை கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே புதைச்சி கொண்டு வந்து சிறுநீர் பை யூரினரி பிளேடருக்குள்ள இந்த பண்ணி அது பிளேடருக்குள்ள கழிவாக போகக்கூடிய மாதிரி இதன் இருக்கணும். இது வந்து ஒரு, அதாவது ஒரு நீர்த்தேக்கம், அதாவது பிரெயினை சுற்றி ஸ்கல்ப்புக்குள்ள மண்டையோடுக்குள்ள ஒரு நீர்த்தேக்கம் வீக்கம். அப்போ இது ஏற்பட்டதுக்கு உண்மையான காரணம் வந்து அவ வந்து வயிற்றுல இந்த குழந்தை இருக்கேக்க இன்சுலின் அடிக்கப்பட்டிருக்கு. வயிற்றுல பிள்ளை இருக்கேக்க ஒரு நாளும் இன்சுலின் அடிக்கப்படாது. அது வந்து டயபெட்டிஸும் இல்லை, அது டயபெட்டிஸ் என்ற ஒரு நோயே கிடையாது. அது பிள்ளைக்கும் சேர்த்து கல்லீரல்ல இருந்து நியோ குளுக்கோஜெனசிஸ் மூலம் நிறைய குளுக்கோஸ் என்டர் பண்ணும் பிளட் ஸ்ட்ரீமுக்குள்ள கல்லீரல்ல இருந்து நியோ குளுக்கோஜெனசிஸ். நியோ கிளைகோஜெனசிஸ் என்றால் மேலதிகமான குளுக்கோஸ் கிளைகோஜனா கல்லீரல்ல சேகரிக்கப்படுறது. நியோ குளுக்கோஜெனசிஸ் என்றால் அவசர தேவைகளுக்கும் அந்த வேப்ப மரத்தடியில கொண்டு போய் வச்சிருங்கம்மா, அவசர தேவைகளுக்கும் சில அந்த கடுமையான சந்தர்ப்பங்கள்ல தரமான குளுக்கோஸ் தேவைப்படுற இடத்து நியோ குளுக்கோஜெனசிஸ் நடக்கும். அதாவது குளுக்கோஸ் வந்து கல்லீரல்ல சேமிக்கப்பட்டிருக்கிற கிளைகோஜன்ல இருந்து மேலதிகமாக குளுக்கோஸா வரும், தேவையை பொறுத்து வரும். அப்போ ஒரு நேரத்துல 2 உயிருக்கு குளுக்கோஸ் தேவைப்படுறதால கூடுதலான அளவு குளுக்கோஸ் பிளட்ல இருக்கும். அப்ப அது வந்து டயபிட்டிஸ் சொல்லி இன்சுலின் போட்டு அந்த இன்சுலின் வந்து பிள்ளைய பாதிச்சிருக்குது வயிற்றுல பிள்ளை இருக்க. பிறகு வயிற்றுல பிள்ளை இருக்க தோல் வருத்தத்துக்கு மருந்து போட்டிருக்கணும், கிரீம் அதை எழுதல். அப்ப இவ்வளவு பிள்ளைய கண்டிப்பா தாக்கும். அப்ப பிறந்த உடனே தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கு.
அப்ப இவ்வளவு மருந்து, மூன்று மருந்தும் சேர்ந்து பிள்ளைன்ற சிறுநீரகத்தை பலவீனப்படுத்தி சோர்வடைய செய்து, சிறுநீரகத்தின் சக்தியை இழக்க செய்து, சிறுநீரகத்தின் பலவீனத்தின் காரணமாக நீர்த்தேக்கம் வரும். அது எங்கேயும் வரலாம், ஸ்கல்ப்புக்குள்ளையும் வரலாம், கால்லையும் வரலாம், எங்கேயும் வரலாம். அப்ப இவருக்கு ஸ்கல்ப்புக்குள்ள வந்திருக்கு. அப்ப கிட்னியோடையும் ஹார்ட்டோடையும் சம்பந்தப்பட்டது. அப்ப ஸ்கல்ப்புக்குள்ள வரைக்க நரம்பு தொகுதியோட சம்பந்தமா தான் வருது. அப்ப நரம்பு வந்து, நரம்பு தொகுதி வந்து இருதயம், சிறுநீரகம் நீர், இருதயம் நெருப்பு, சிறுநீரகம் நீர். அப்ப ரெண்டு பூதம், நீர் பூதமும் நெருப்பு பூதமும் பாதிக்கப்பட்டு தான் இந்த பிரச்சனை வருது. நிச்சயம் இதுதான் உண்மை. பஞ்சபூத அடிப்படையில நோய் நிலைமைகள் உருவாகிறதும் நோய் குணமாகிறதுக்கும் பஞ்சபூத அறிவு தேவை. அப்ப அந்த அடிப்படையில பிள்ளைக்கு இந்த தலைவீக்கம் வந்திருக்கு. அப்ப அவையோட பதம் வந்து ஹைட்ரோசெஃபலஸ் என்று போட்டிருக்கிறோம். அடுத்தது large cystic collection in right temporal லூபில் இருந்து extending to right parietal lobe வரைக்கும் ஸ்கல்பில் பரவி இருக்கிற போட்டிருக்கணும். அது அவையோட டயக்னோஸ். இப்போ இது இந்த ரிப்போர்ட் எல்லாம் இதுல இருக்கு. அப்ப இந்த ரிப்போர்ட் வந்து எங்கேன்னு சொல்லி நீங்க இதுல பார்த்துக்கொள்ளலாம். கடைசியில இந்த ரிப்போர்ட் கட்ட முனைப்போம் நாங்கள். அடுத்து அப்ப 4 மாச ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்ப இந்த தம்பி இந்த தலைவீக்கம் நல்லா குறைஞ்சிட்டுது. கிட்டத்தட்ட ஒரு 85-90% அளவு குறைஞ்சிருக்கு. பின்னுக்கு ஒரு கொஞ்சம் இருக்குது. பிள்ளை முந்தி என்னட்ட வரைக்கும் தொடர்ந்து அழுவான். இப்ப அழுகையும் குறைஞ்சிட்டுது, நல்லா அழுக குறைஞ்சிட்டுது. இப்ப அழாம இருக்கிறார். முந்தி ஒன்றா தொடர்ந்து அழுதுன்னு இருப்பார் வந்த புதுசுல. தலைவீக்கம் படிஞ்சிட்டுது. மற்றது அந்த இணையாத பகுதி, சிறுவர்கள் குழந்தைகளுக்கு அந்த இணையாத பகுதி இதுல இருக்கு. அது அப்படியே தெரியுது. முதல் அது தெரியல, அம்மா அதை குறிப்பிட்டாவ தெரியல. முதல் இப்படி ஒரு மிதப்பொண்டு இருந்தது, இப்படி ஒரு மிதப்பொண்டு இறுகி போய் இருந்தது. அந்த பள்ளத்தை மறைச்சு, அந்த இணையாத பகுதியை மறைச்சு, அந்த ஸ்கல் போன் வந்து ஆரம்பத்துல இணையாது, பிறகு பிறகுதான் இணைகிறது. அப்ப அந்த இணையாத பகுதி வந்து இப்ப தெரிய ஆரம்பிச்சிட்டு. அப்ப நல்லா குறைஞ்சிட்டு அந்த வீக்கம். அப்ப இது வந்து இந்த உலகம் பூராகவும் இந்த நோய் நிலைமை குணமாகாது. இதுக்கு உலகம் பூராவும் ஆங்கில மருத்துவம், நவீன விஞ்ஞான மருத்துவத்தின் ஒரே ஒரு தியரி சத்திர சிகிச்சை தான். அப்ப கத்தி எடுத்தவனுக்கு புத்தி இல்லை. முதலாவது யார் நோய் நிலைமைகள்ல கத்தி எடுக்கப்படாது. நோய் நிலைமைகள்ல விபத்து டெலிவரி என்று கத்தி எடுக்கிறோம், அது வேற விஷயம், அதை நாம கதைக்க இயலாது. அது வந்து நோய்க்குள்ள வராது, நோய் நிலைமைகளுக்குள்ள வராது. நோய் நிலைமை என்றது வேற, விபத்து வேற. அது காரணம் வந்து வெளியில இருந்து வருது. எக்ஸ்டர்னல் கோசேட்டிவ் ஃபேக்டர் வந்து எக்ஸ்டர்னல். டெலிவரியும் நோய் இல்லை, இது வந்து இன்டர்னல், உள்ளுறுப்புகள் இந்த பலவீனம், பஞ்சபூத மாறுதல்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்ப இந்த குழப்பத்தை, இந்த பஞ்சபூதங்கள் இருக்கிற குழப்பத்தை நாங்கள் கிளியர் பண்ணிக்க எளிமையா நோய் குணமாகுது எல்லாருக்கும். அப்ப பெரிய பெரிய ஆச்சரியமான விஷயம் எல்லாம் இங்க நடந்து கொண்டு இருக்குது. பிள்ளைன்ற முகத்துல தோலின்ற நிறத்திலேயே நல்ல மாற்றம் வந்துட்டு, முகத்துல நல்ல பொலிவு வந்துட்டுது, முகம் செந்தளிப்பா வர தொடங்கிட்டுது.
அப்ப நிறைய மாறுதல்கள். அப்ப நான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டை நான் எப்படி அமைச்சு கொண்டேன் என்றால், முதல் பல்ஸ் பார்த்து எந்த உறுப்பு பலவீனம் என்றதை அறிஞ்சு கொண்டேன் வடிவா தெளிவா. எந்த உறுப்பு பலவீனம் என்று பல்ஸ்ல தெரியும். இருதயம் சரியான பலவீனம். அப்ப இருதயம் வந்து நரம்பு தொகுதியோடு சம்பந்தப்பட்டிருக்கு, நர்வஸ் சிஸ்டம். அப்ப உங்களுக்கு தெரியும், மூளையும் வந்து ஒரு நரம்பு தொகுதியின் திரட்சி, நரம்புகளின் திரட்சி, நரம்பு கலங்களின் நரம்பு இழையங்களின் திரட்சி தான் மூளை. அது பிறகு முன்னானா தொடருது, முள்ளந்தண்டுகளால முன்னானா தொடருது. அந்த நரம்பு மண்டலம் உடல் முழுக்க வியாபிச்சிருக்கு. அப்ப அந்த கண்ட்ரோல் பண்றது இருதயம். இருதயம் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுது. அப்ப தடுப்பூசியாலையும் மருந்துகளாலையும் வயிற்றுல பிள்ளை இருக்கைக்கு போட்ட மருந்துகளாலையும் இருதயம் கிட்னியும் மோசமாக பாதிக்கப்பட்டு நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அந்த அடிப்படையில இவருக்கு இருதயத்தோடு சம்பந்தமான நரம்பு தொகுதியில இவருக்கு கிட்னியின் பலவீனம் காட்டப்படுது. அதை நான் பல்ஸ் பார்த்து இருதயத்தின் பலவீனம் என்றதை துல்லியமாக கண்டறிஞ்சு சிறுநீரகத்தின் ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அதாவது ஹைப்பர் எனர்ஜி லெவல், அதை கிளியர் பண்ணி அதின் எனர்ஜியை இருதயத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி லிவருக்கும் இருதயத்துக்கும் அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பிறகு பெரிகார்டியம் மண்ணீரல் சுவாச பைக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி பேலன்ஸ் பண்ணி விட்ட உடனே அது சரியான கஷ்டம். அது சரியான நுட்பமா ரங்கணும், ஆழமான நுட்பமா ரங்கணும், பயங்கர நுட்பம் அது. ஒவ்வொரு ப்ரெஷருக்கும் ஒவ்வொரு இடம் காட்டும் பிள்ளையான இடம். அப்ப பஞ்சபூத மாறுதல்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளேயும் பேலன்ஸ் ஆயிருந்தா நோய் நிலைமை இல்லை. அப்ப நான் அந்த பஞ்சபூத மாறுதல்களை துல்லியமா கண்டறிஞ்சு, ஆணி வேரை கண்டறிஞ்சு, எந்த நோயும் ஆணி வேரை கண்டறிஞ்சு அதுக்கு சிகிச்சை அளிக்க நோய் குணமாகும். ஆணி வேர் தான் எந்த பிரச்சனைக்கும் ஆணி வேரை அறிஞ்சு தீர்வு, ஆணி வேரை அறிஞ்சா தான் தீர்வு காண முடியும். ஆணி வேரை அறியாமல், ஆணி வேரை அறிகிற ஆற்றலை இல்லாமல், ஆணி வேறு அறிகிற ஆற்றல் இவைக்கு இல்லை. நவீன மருத்துவத்துக்கு ஆணி வேரை அறிகிற தகுதி இல்லை. அதால அவைக்கு ஒரு கத்தி ஒன்று தேவைப்படுது. ஆணி வேரை அறிஞ்சு கத்தி இல்லாமல், சத்திர சிகிச்சை இல்லாமல் அந்த தலைவீக்கத்தை குறைக்கிற அறிவு அவைக்கு இல்லை. அப்ப அதன் காரணமாக அவை கத்தி தேவைப்படுது. அதெல்லாம் கத்தி எடுத்தவனுக்கு புத்தி இல்லைன்னு சொல்றது. விபத்து, ஆக்சிடென்ட், டெலிவரியில அது வேற விஷயம். அது நோய்கள், நோய் இல்லை. அது accidents, delivery are not diseases. அப்ப இதுல எல்லாரும் தெளிவா இருக்கணும். இது நோய், நாங்கள் கதைக்கிறது நோய், நோய் நிலைமை. அப்ப அதே பிறகு பிள்ளைங்க நிலைமையில நல்ல முன்னேற்றங்கள், பிள்ளை நல்ல முகம் எல்லாம் செழிச்சு தலைவீக்கம் எல்லாம் பத்தி இன்றைக்கு நல்ல முன்னேற்றம். தாய் அழுதுண்டு வந்தவ, தாய் தகப்பனும் ஒரு மாசமா அழுகை, இப்ப நல்ல சிரிப்பும் சந்தோஷமும், பிள்ளையில நல்ல முன்னேற்றம், நல்ல நித்திரை, நல்ல நுட்பமா போகுது. இன்னும் இன்னும் நல்ல நுட்பமா கிடைக்கும், நல்ல முன்னேற்றம். மற்றது இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னென்றா, இதுல அந்த பிள்ளைக்கு தடுப்பூசியும் ஒரு காரணம். இந்த நிலைமைக்கு சின்ன பிள்ளைகளுக்கு வார நோய்க்கு தடுப்பூசி முக்கியமான காரணம். தடுப்பூசி சம்பந்தமான தடுப்பூசியால் என்னென்ன தீங்கி வருதுன்றதை இன்றைக்கு உலக சுகாதார ஸ்தாபனமும் தடுப்பூசி தயாரிக்கிற நிறுவனங்களே இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கு. தடுப்பூசி தயாரிக்கிற நிறுவனங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கு, பக்க விளைவு இருக்குதானது. அப்போ அந்த தடுப்பூசிகளை இருக்கிறது நஞ்சு, அலுமினியம், பாதரசம், திமரோசல், மெர்க்குரி, பாதரசம், மெர்க்குரி, நெயில் பாலிஷ் கிளீனர் தான் திமரோசல். அதே மாதிரி 25 நஞ்சு இருக்குது. ஃபோமல்டிஹைட், நாயின்ற இது, மற்றது ரத்தம், குதிரைன்ற அது, மற்றது கோழின்ற முளையம், அப்படி கணக்க பண்டின்ற பிளட் கூறுகள், അതിൻ്റെ கூறுகள், அது இன்கிரீடியன்ஸ், அதெல்லாம் இதுக்குள்ள வருது. அதோட செத்த கிருமி. முதல் கிருமிகள் நோய்க்கு காரணம் என்றதே போய் இந்த உலகத்தில். அதை அடிப்படையாக வச்சு தான் ஆன்டிபயோட்டிக் என்ற விற்பனை அமோகமாக இருக்குது. இஸ்ரேல் என்ற நாட்டில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் விற்பனையால் தான் அவையின் வருமானம் பொருளாதாரம் எல்லாம் இருக்குது. ஆகவே ஒரு திட்டமிட்ட ஒரு ரீதியில ஒரு பெரிய ஒரு வியாபார மாஃபியா கும்பல் இந்த இயக்கத்தை செயல்பாட்டை நடத்தி கொண்டு வருதுன்றதை இப்ப தெளிவா எல்லாரும் உணர ஆரம்பிச்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சிருக்கணும்ன்றதை அப்படியே தெரியுது. இந்த உலகத்துல மாறுபாடுகள் வந்தோன்றிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில எங்களோட பழைய தமிழற்ற பாரம்பரிய மருத்துவம் தான் எங்களோட மருத்துவம். முருகன்ற சிவபெருமான்ற முப்பாட்டன், அவையிலங்கட முப்பாட்டன் சிவபெருமான், முருகன், ராவணன் எல்லாம் பெரிய மருத்துவர், சிறந்த மருத்துவர். அவை தியானம், யோகாசனம், குண்டலினி சக்தி அதை எழுப்பி, குண்டலினி எழுப்பி பேராற்றல் பெற்று மருத்துவ அறிவையும் பெற்று சகல கலைகளையும் இந்த உலகத்துக்கு கொடுத்தது எங்களோட மூதாதையர் முருகன், சிவபெருமான், ராவணன், இந்திரன் அவையெல்லாம். அப்ப அந்த வழிவந்த மருத்துவம் தான் எங்கட மருத்துவ முறை. அதான் நாடி பார்க்கிற ஆற்றல் எல்லாம் அதான். அப்ப நாடி பார்க்கிற ஆற்றலையும் எங்களோட மருத்துவ முறையை நம்ம புத்தகத்துல படிக்கலாம், இந்த பல்கலைக்கழகத்திலையும் படிக்கலாம். இந்த புத்தகத்துல நீங்கள் காணையில எந்த விரிவுரையாளர்களுக்கும் தெரியாது. இப்படி பல்ஸ் பார்க்கறது எவருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் நிறைய ஆற்றல் பெற்றார்கள் எல்லாம் இருக்கணும், மறக்க இயலாது. அதுலேயும் சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டில இருந்து வந்தவே நான் அவைகளோட கதைச்சேன். அந்த விரிவுரையாளர்களோட அவைக்கு ஒரு சில பேர் என்னோட அவைகளோட நான் கதைச்ச இடத்துல அவைக்கெல்லாம் இந்த நுட்பம் எல்லாம் தெரியுது. அதே மாதிரி தான் எங்களோட பல்ஸ் பார்க்குற டயக்னோஸும் வேற வேற ப்ரெஷர்ல கொடுக்க வேற வேற நிறைய விஷயங்களை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப இந்த விஷயம் இந்த பிள்ளைக்கு தடுப்பூசி போட சொல்லி இப்ப எங்கட வைத்தியத்துக்கு இந்த பிள்ளை வாருதுன்னு சொல்லி மோப்பம் பிடிச்சி அறிஞ்சோ என்னவோ தடுப்பூசி போடணும் பிள்ளைக்கு வாங்கோன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்தோன்னு இருக்கணும். உங்களோட கொப்பி எங்க, கொப்பியை தாங்கோ என்று சொல்லி, ஏன்னா இந்த ஆதாரத்தை இல்லாம பண்றதுக்காக. இந்த பிள்ளையின் ஆதாரம் இதுதான். இன்றைக்கு நாங்கள் இந்த பீதி காணொலியை நாங்கள் போட போறோம். இதுக்கு ஆதாரம் இதுதான் பாருங்க. இது நாங்கள் கடைசியில போடுவோம் இந்த ரிப்போர்ட். என்னென்ன டாக்டரோ இந்த டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கணும். இதுல அவன் இதுகள் எல்லாம் இதுக்கு ஆதாரம் இருக்கு. இதுல சாதாரணமான விஷயம் இல்லை. அப்ப தடுப்பூசி போட சொல்லி வரையணும். அப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு என்னென்றால், முதல் ஒரு பிள்ளை ஒரு தகப்பன் ஒரு ஆள் வலிகாம கிழக்குல கட்டப்பிராயிலிருந்து அவர் எனக்கு ஃபோன் பண்றார், இப்படி தடுப்பூசி போட சொல்லி வற்புறுத்தினோம் டாக்டர், எனக்கு விருப்பம் இல்லை, நான் என்ன செய்யறது? நான் சொன்னேன், இங்க கடிதம் கொடுங்க, கட்டாயம் இல்லை தடுப்பூசி போடுறது. பெற்றோர் விரும்பாத இடத்துல தடுப்பூசி போட ஒரு நேரம் வற்புறுத்த இல்லாத பயமுறுத்தலுக்கு அடி பணிகிறது அது பிள்ளையாது. அப்படி அவை பயமுறுத்தினா நீங்கள் அடிபணிய தேவையில்லை.
நீங்கள் கடிதம் கொடுங்கன்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டு அவர் கேட்டது இப்படி அதுல இருக்க நஞ்சுகள், தடுப்பூசியில என்னென்ன நஞ்சு இருக்கோ அதெல்லாம் போட்டு ஒரு கடிதம் கொடுத்தார். இவ்வளவு நஞ்சும் இந்த தடுப்பூசியில இருக்கு, ஆகவே செத்த கிருமியும் இருக்கு, நேரடியா ரத்தத்துக்கு செலுத்தப்படுது, ரத்தத்துக்குள்ள இந்த கூறுகளும் நேரடியா போகக்கூடாதுன்றது இறைவன் தியரி. அந்த அப்படி கடிதம் எழுதி கொடுத்தா பிறகு அவை ஏற்றுக்கொண்டு அப்ப கட்டாயமில்ல போட்டு வாங்கோண்டு அனுப்பிட்டேன். பிறகு தடுப்பூசி போடையில 5.5 வயசு மட்டும். பிறகு 5.5 வயசுல தகப்பன் பேங்குக்கு போனா பிறகு பேங்க் வேலை செய்யறார், பேங்கில வேலை செய்யறார், சங்கானையில ஒரு பேங்க்ல வேலை செய்யறார். அப்ப அந்த பேங்க்ல வேலைக்கு போனா பிறகு தாயை பயமுறுத்தி வெருட்டி தாயை கூட்டிக் கொண்டு வந்து தடுப்பூசி போட்டாச்சு. 2.5 வயசுல போடுற தடுப்பூசியும் 5.5 வயசுல போடுற தடுப்பூசியையும் போட்டாச்சு. அப்ப போட்டால் அந்த பிள்ளைக்கு 6 மாசம் முடிவில் பிளட் கேன்சர். அந்த பிள்ளை செத்துட்டு, பிளட் கேன்சர் செத்துட்டு. அப்ப தகப்பன் இங்க கொண்டு வந்தவர், அந்த பிள்ளை செத்தா பிறகு ரகுராம் அவர்களின் தவறான சிகிச்சையால் அடுத்த சிறுவனும் பலி என்று எல்லா மீடியாவிலும் இவங்க கொடுக்குறாங்க. பாருங்க, எவ்வளவு நெஞ்சில் எவ்வளவு வஞ்சம், எவ்வளவு பொறாமை, எவ்வளவு இதுண்டு. அப்ப அதே மாதிரி இந்த பிள்ளைக்கும் இங்க வாரது தெரிஞ்சு தடுப்பூசி போடணும் என்று பலவந்தப்படுத்துறாங்க. ஆக்களை அனுப்பி அவை இந்த ஆக்கள் இருக்கணும் தானே, வெள்ளை உடுப்பு போட்டுக்கா, வெள்ளை உடுப்புக்காரர் அவைகளை அனுப்பி தடுப்பூசி போடணும் என்று சொல்லி எல்லாம் பயமுறுத்தி வெருட்டி கோர்ட்சில போடுவோம், சிறுவர் பாதுகாப்பில போடுவோம். தலையை வெட்டி பைப்பு வச்சு சாகடிக்கிறத சிறுவரை பாதுகாக்கிறதா, தலையை வெட்டாமல் கத்தி இல்லாமல் நோயை குணமாக்குறது சிறுவருக்கு ஆபத்தாம். அப்ப பாருங்க எப்படி இந்த உலகத்தையே உலகம் முழுக்க தவறா வழி நடத்தி கொண்டு வரணும்ன்றது இதுக்கு ஒரு அத்தாட்சி. அப்ப தடுப்பூசி தச்சில பயமுறுத்தி அந்த பயந்து தடுப்பூசி போட்டால் அப்ப அவை இதே மாதிரி அந்த அந்த வன்மத்தில அந்த பிள்ளையை செய்தவன் எங்களுக்கு இதே விளங்கப்படுத்தவா தடுப்பூசியை பற்றி என்று அந்த வன்மத்தை நெஞ்சில வச்சுதான் அந்த தாயை பயமுறுத்தி அந்த தடுப்பூசி போட்டு சிலோ பொய்சனும் போட்டிருக்கலாம், அவங்களுக்கு தெரியும், அதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு, எங்களுக்கு சந்தேகம். அதே மாதிரி இந்த பிள்ளையும் தடுப்பூசி போடணும்னு கூப்பிட்டு ஏதாவது சிலோ பொய்சனை போட்டு 8 மாசத்துக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு மரணிக்கக்கூடிய மாதிரி, உடனே மரணிக்கக்கூடிய மாதிரி போட மாட்டேன், அது எங்களுக்கு சந்தேகம். அப்படியான குணம் கொண்டவர்கள்லாம் இந்த வியாபார கும்பல் போட்டுட்டு பிள்ளை ஸ்லோ பொய்சனால பாதிக்கப்பட்டு மரணிச்சால் கடைசி என்னென்று வரும்? ரகுராம் அவர்களின் தவறான சிகிச்சையால், தவறான அணுகுமுறையால் சிறுவன் பலி, 4 மாத குழந்தை பலி என்று வரும். அதை ஊடகங்கள் எல்லாம் பெருசுபடுத்தி போடும். அப்போ இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இனி இவை செய்ய இருக்கிறோம், செய்யறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. இனி நாங்கள் மிகவும் தயாராகவும் விழிப்பாகவும் இருக்க வேணும். ஊடகங்கள் நீங்கள் எங்களை காப்பாற்றினா தான் நாங்கள் மேலும் மேலும் இந்த சாதனைகளை தொடர்ந்து படைச்சு எங்களோட தமிழற்ற பழைய காலத்தை நாங்கள் மீட்டெடுக்கலாம். பழைய காலம் இயற்கையான விவசாயம், இயற்கையான உணவு, இயற்கையான மருத்துவம், மருந்தில்லா வாழ்வு, மருந்தில்லா உலகத்தை நாங்கள் படைக்கிறதுக்கு இந்த பிரார்த்தனையோட எல்லாரும் வளமா வாழணும் என்ற பிரார்த்தனையோட நாங்கள் இனிதாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.